Hello friends, இன்றைக்கி பிரியாணி பிரியர்களுக்கான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெஜ் பிரியாணி தான் நம்ம வந்து ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியாணினாலே நான்வெஜ் தான் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் வெஜ்லேயும் அவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம வந்து பண்ண முடியும் இல்லைங்களா? அது அதே மாதிரி இதுக்கும் ரைத்தா, கியூக்கம்பர் இந்த மாதிரியெல்லாம் வச்சு கொடுத்தேன்னு சொன்னோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் நம்ம போடக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி லன்ச் ரெசிப்பியில் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் பிரியாணி ரைஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம இந்த ரைஸ் வந்து இதுவும் இந்தியா கேட் தான். ஆனால் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறது ஒரு வெரைட்டி, ஒரு குவாலிட்டி இருக்குது. இது கொஞ்சம் லென்த்து வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து முதலையே தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கையில் க்ரஷ் பண்ணி அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து க்ரஷ் பண்ணால் ரைஸ் வந்து உடஞ்சிரும் ஊறினதுக்கப்புறம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து திரும்ப தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இங்கே க்ரீன் பீஸ் வந்து பச்சை பட்டாணி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து காயாக வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி போடும்போது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது இல்லைன்னா நீங்கள் ட்ரையாக வாங்கி நைட்டே ஊற வச்சிடணும் காலையில் செய்யறக்கு, அல்லது மத்தியானம் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஏர்லி மார்னிங் ஊற வச்சிடணும். இப்போ இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஹோல் ஸ்பைசஸ் வந்து இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, ஸ்டார் அனீஸ், கல்பாசி, சோம்பு, பிரியாணி இலை எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நெய் அதிகமாக பிடிக்காது, அதுக்காக நான் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சக்கூடிய ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அது கொஞ்சம் லைட்டாக வந்து சோம்பெல்லாம் பொரியணும். நல்ல வாசனை வரும், அந்த ஸ்பைசஸுடைய வாசனை வரும். வாசனை வந்த உடனே நம்ம வந்து கட் பண்ணி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சக்கூடிய ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா நிறம் மாறி வந்துருச்சு இல்லைங்களா? இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். அதையும் நம்ம வந்து நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து கலந்து விட்டுடலாம்.
அந்த இஞ்சி பூண்டோட வாசனை, ரா ஸ்மெல்லு, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கிற அந்த தக்காளியும் நம்ம இப்போ வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வந்து வதங்கியிருக்கு இல்லைங்களா? இது வந்து நம்ம ஓரளவுக்கு ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தாலே வெஜிடபிள் ரைஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து க்ரீன் பீஸ் நம்ம எடுத்து வச்ச க்ரீன் பீஸு, அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, நம்ம இது வந்து அளவு கிடையாது, நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி க்ரீன் பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திருக்கிறேன். கேரட்டு பீன்ஸை விட அந்த பட்டாணி அதிகமாக சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இதையும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்தாச்சு. அந்த மிளகாத்தூள் வந்து காரம் அதிகமாக இருக்காது, நிறந்தான் இருக்கும். அதனால் அதுக்கப்புறம் ஒரு மூடி லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் ஒரு குழிக்கரண்டி, கெட்டியான தயிர் வந்து ஒரு குழிக்கரண்டி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்தாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து புதினா, மல்லி இலைகள் ஒவ்வொரு கைப்பிடி வந்து சேர்த்திக்கலாம். இந்த வெஜிடபிள் ரைஸுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு சேர்த்துற மாதிரி நிறைய வேண்டியதில்லை. புதினா கொஞ்சம் போல் சேர்த்துனா போதும், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு தடவை இதையும் நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போவே வந்து நல்லா பிரியாணி ஸ்மெல் வருது நம்ம வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து ஹோல் ஸ்பைசஸ் இருக்கிறனால. இப்போ நம்ம வடித்து வச்சக்கூடிய அந்த அரிசி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறி இருக்குது, அதை நம்ம சேர்த்து ஒரு தடவை நல்லா ஜென்டிலாக வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு நிமிஷம் விட்டு தான் தண்ணி ஊற்றணும். இப்போது தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர், இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிறோம். அப்போது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் இல்லைங்களா? அப்போது அரை டம்ளருக்கு ஒன்று, அந்த மாதிரி கணக்கில் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு கலந்தாச்சு. கலந்துட்டு இந்த டைமில் கொதிக்கிற நேரத்தில் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரும்போது தான் நம்ம லிட்டு போடணும். உடனே கலந்து விட்டோம்னா லிட்டு போடக்கூடாது. இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. லிட்டு போட்டு விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிற விசில் போ வெயிட் போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் தான் விட போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து சிம் பண்ணி எடுத்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு வெஜ் ரைஸ் வந்து ரெடி ஆயாச்சு.
பார்த்தாலே தெரியுது நல்லா வந்திருக்கு. குக்கரில் வச்சாலும் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்து ரைஸ் வந்து இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஆறுனா வந்து நல்லாயிருக்கும், இன்னும் உதிரியாக இருக்குது நல்லா. இந்த மாதிரி குயிக்காக நம்ம வந்து பிரியாணி கேட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு உடனே நம்ம ஹெல்த்தியாக வந்து பண்ணி கொடுக்கலாம். அதுவும் இந்த க்ரீன் பீஸ் எல்லாம் நிறைய சேர்த்திக்கனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளுக்கு. இதுக்கு ஆனியன் ரைத்தா, கியூக்கம்பரும் சேர்த்தி வெங்காயம் கியூக்கம்பர் ரெண்டு சேர்த்தி ரைத்தா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கியூக்கம்பர் வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.